நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் 8/1-2026 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நாளை தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் ஏதேனும் சிறப்பு சலுகை பற்றிய அறிவிப்புகள், அதற்கான உத்தரவுகள் ஏதேனும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, அரசு தரப்பில் என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக வழங்கக்கூடிய நலத்திட்டங்களும் உதவித்தொகை சார்ந்த அறிவிப்புகளும் அவற்றை பெறுவதற்கான வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இந்த திட்டம் நாளை ஜனவரி மாதம் 8ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட இருக்கிறது. அதற்கான டோக்கன்களும் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. உங்களுடைய டோக்கன்களில் நாளை ஜனவரி 8ஆம் தேதி குறிப்பிடப்பட்டிருந்தால் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தில் அடிப்படையில் ரேஷன் கடைகளுக்கு சென்று 3000 ரூபாய் ரொக்கப்பணத்தை பொங்கல் தொகுப்பையும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு அறிவித்துள்ள பொங்கல் பரிசு திட்டம் இந்த ஆண்டு கூடுதல் கவனத்தை பெற்றுள்ளது. பரிசு பொருட்களுடன் சேர்த்து 3000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட உள்ளது என இந்த பொங்கல் பரிசு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள அரிசி ரேஷன் அட்டைகள் வைத்திருப்பவர்கள் மட்டுமே பயனாளர்களாக கருதப்படுகிறார்கள். சர்க்கரை அட்டை அல்லது பிற சிறப்பு அட்டைகள் வைத்திருப்பவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரிசி அட்டை வைத்திருப்பவர்கள் ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை மானிய விலையில் பெறலாம். மேலும் பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கப்பண உதவி போன்ற அரசு நலத்திட்டங்களுக்கு தகுதி உண்டு. சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு அரிசி வழங்கப்படாது, சர்க்கரை மட்டும் கிடைக்கும். மேலும் பெரும்பாலான அரசு பரிசு மற்றும் ரொக்க உதவி திட்டங்களுக்கு தகுதி இருக்காது. பரிசு தொகுப்பில் பாரம்பரிய பொங்கல் பொருட்களான அரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு வழங்கப்படுவதுடன் ரொக்கப்பணமும் தனியாக வழங்கப்பட உள்ளது. இந்த ரொக்கத்தொகை ரேஷன் கடைகளில் நேரடியாக பயனாளர்களின் அடையாளம் சரிபார்ப்புக்கு பிறகு வழங்கப்படும். கூட்ட நெரிசலை தவிர்க்க டோக்கன் அடிப்படையிலான நடைமுறை அமல்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு பயனாளர்களுக்கும் குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரம் அடங்கிய டோக்கன் வழங்கப்படும். இந்த டோக்கன் ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் நேரடியாக பயனாளர்களினுடைய வீடுகளுக்கு சென்று வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
விநியோகம் தொடங்கும் முதல் நாளில் காலை 100 பேருக்கும் மாலை 100 பேருக்கும் என மொத்தம் 200 அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும் பரிசு வழங்கப்படும். இதன் மூலம் நடைமுறை சீராக செயல்படுகிறதா என்பதை அதிகாரிகள் கண்காணிக்க உள்ளனர். இரண்டாம் நாள் முதல் காலை 200 பேருக்கும் மாலை 200 பேருக்கும் என ஒரு நாளைக்கு மொத்தம் 400 பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கப்பணம் வழங்கப்படும். இதன் மூலமாக வந்து அரசு அறிவித்துள்ள 3000 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்காக நாளை இந்த திட்டம் தமிழக முதலமைச்சரால் தொடங்க வைக்கப்பட உள்ளது. அன்றைய தினமே வந்து ரேஷன் கடைகளில் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள டோக்கனின் அடிப்படையில் நாளை தேதி குறிப்பிடப்பட்டிருந்தால் நேரடியாக ரேஷன் கடைக்கு குறிப்பிடப்பட்டுள்ள அந்த நேரத்திற்கு சென்று உங்களுடைய ரொக்கப்பணம் 3000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய லெவல் எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.